கைஸ் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ. நம்ம பக்கத்தில் மனோ ஹாலிடேஸ்லேருந்து ஒரு Tourist Bus வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து அசோக் லேலாண்ட்லேருந்து டூரிஸ்ட் பஸ்க்கான சேசிஸ் கேட்டிருந்தீங்களா? ஸோ சேம் அதே சேசிஸில் பில்ட் பண்ண ஒரு பஸ் தான் நம்ம பக்கத்தில் இருக்குது. அந்த சேசிஸ் பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸை எப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். Prakash இல் வந்து பாடி பில்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மேலே ஸ்பெண்ட் பண்ணி இந்த பஸ் பாடி அப்படின்றது பில்ட் ஆகிருக்கு. என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பாக இதில் பண்ணியிருக்காங்க, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்காக இவ்வளோ தூரம் இவ்வளோ டைம் எடுத்து பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்க போகிறோம். உள்ளே எப்படி இருக்குது, எவ்வளோ சீட்ஸ் வருது, என்ன இன்ஜின் இருக்குது, என்ன கெப்பாசிட்டியில் இருக்குது, இந்த மாதிரி எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிய போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட சேசிஸை பற்றி பேசிக்காக வந்து நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த வண்டியோட பாடி பற்றி பார்க்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வண்டியோட சேசிஸ் அப்படின்றது அசோக் லேலாண்டோட ட்ரிபிள் டூ சேசிஸ் வருது. Viking ட்ரிபிள் டூன்னு சொல்லக்கூடிய ஒரு சேசிஸ். ஸோ அந்த ட்ரிபிள் டூன்றது இன்ச்சஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எம்எம்ல கன்வெர்ட் பண்ணோம்னா அதுதான் இந்த வண்டியோட வீல் பேஸாகவே வந்திருக்கும். ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போது எம்எம் வீல் பேஸ் வந்து இதில் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி ஒம்பது மீட்டர் முன்னாடி ஃப்ரண்ட் ஓவர் ஹேங் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு மூணு புள்ளி மூணு மீட்டர் வந்து ரியர் ஓவர் ஹேங் இருக்க மாதிரி இந்த சேசிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு ஃபோர் கிராஸ் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய கான்ஃபிகரேஷனில் வரக்கூடிய வீல்ஸ் வந்து இதில் வருது. அதாவது ஆறு வீல் வண்டியாக இந்த வண்டி வந்து இருக்குது. டயர் சைஸுன்றது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு எண்பது ஆறு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த வண்டியோட பேசிக்கான ஒரு ஐடியா. ஓவரா ஓவராலாக வண்டியோட லென்த் அப்படின்றது உங்களுக்கு பதினொன்று புள்ளி ஒரு மீட்டர் அந்த மாதிரி வந்து வரும். பதினோரு மீட்டர்னு வச்சுக்கலாம். பதினோரு மீட்டர் சேசிஸாக வந்து இது இருக்கும். இதை வந்து எடுத்து பாடி வந்து பயங்கரமாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நல்ல ஒரு அகலமான விண்ட்ஷீல்டு, மனம் அப்படின்ற ஸ்டிக்கரிங் வந்து பார்க்க முடியும். இந்த வண்டியில் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது வந்து இதில் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் ஒர்க்கு. இது பார்க்குறதுக்கு ஸ்டிக்கரிங் மாதிரி தெரிஞ்சாலும் இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஹேண்ட் ஒர்க்கில் பெயிண்டிங் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த இவங்க சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கலர் கான்ஃபிகரேஷன் அப்படின்றது இந்த ரெட் அண்ட் பிளாக் கலரில் இருக்கிற தீம் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் வந்து கொம்பு கொடுத்துருக்கிறது பார்க்குறோம். மேலே வந்து கம்ப்ளீட்டாக லைட்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு காலேஜ் பசங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு டூரை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது நார்மலாக வந்து உங்களுக்கு ஹெட்லாம்ப் வந்து இருக்கிறது தெரியும். இந்த இடத்துல வந்து டிஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு நேம் இருக்குது. இது பேர் வந்து ஜெட் ஆஸ்த்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த மாடலை. அதாவது இப்போ Prakash இல் வந்து பாடி பில்ட் பண்ணும்போது அவங்க நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. அந்த டிசைனுக்கு வந்து ஒவ்வொரு நேம் இருக்குது. இதை வந்து இந்த டிசைனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெட் ஜெட் ஆஸ்த்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய டிசைனையும் நான் காட்டுறேன். அதை வந்து ஜெட் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த டிசைனோட பேரை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டில் பம்பர் லிப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பம்பர் லிப்னு அதாவது வண்டி பாடி வந்து கம்ப்ளீட்டாக பில்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு டிசைன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நிப்பாட்டி இந்த டிசைனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கம்ப்ளீட்டாக வண்டியே இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இனி நாளையிலேருந்து தான் வண்டி வந்து ரன் ஆக போகுது. இதை வந்து சைடு ஸ்கெர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பம்பர் லிப் வந்து முன்னாடி இருக்குல்ல, அதுக்கு வந்து மேட்சிங்காக இருக்க மாதிரி வண்டியோட பாடி இதோட முடிஞ்சு அதுக்கு கீழே வந்து ஒரு ஸ்கெர்ட் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ்ட் வரைக்கும் ட்ராவல் ஆகுது. இதெல்லாம் வந்து ரப்பரில் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பம்ப் இது வந்து ஒரு பம்பர் கூட சேர்ந்தது தான். பட் இது வந்து ஸ்கிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஸ்கர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து வீல் கப்பு பாருங்கள், வண்டியோட கலருக்கு மேட்சிங்காக வந்து வீல் கப் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சிக்ஸ் வீல் நான் சொன்னேன்ல, பின்னாடி வந்து நாலு வீல் இருக்க மாதிரி ரியர் ஆக்சில் வந்து வருது. இந்த சாசிஸ் இந்த சாசிஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு புள்ளி ரெண்டு டன் ஜிவிடபிள்யூ கெப்பாசிட்டி கொண்ட ஒரு சேசிஸ் இதில் வருது. அதோட பேலோடு வந்து வண்டியோட பாடி பில்ட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து டன்னு பேலோடு வந்து ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம பேசஞ்சர்ஸ் நிறையா ஸ்டூடெண்ட்ஸு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஐம்பது பேர்த்துக்கு மேலே, அதாவது நாற்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பேர் வந்து ட்ராவல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். உள்ள சீட்டோட எவ்வளோ எண்ணிக்கை இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணும்போது கூட அந்த சேசிஸ்ஸு ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணும். அதை தான் நான் சொல்ல வரேன். பத்து டன்னு அப்படிங்கும்போது ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். சைடில் எல்லாமே வந்து இந்த ஃபைட் கிளப் அப்படின்ற ஒரு பேர் பார்க்க முடியும். ஃபியூவல் ஃப்ரீடம் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டிக்கரிங் ஒர்க் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக அந்த பெயிண்டிங்கில் பண்ணியிருக்கிறது ரொம்ப அட்ராக்டிவாக வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைடில் எல்லாமே வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், சைடில் லைட்ஸை வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க பாடி ஃபுல்லாகவே. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீல் ஆர்ச்சும் மேலே அந்த டிசைன்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு மூணு பாக்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இது வந்து வண்டிக்கு தேவையான பேட்ரி வந்து இந்த சைடில் வருது. ஸோ இங்கிட்டு இருக்கிறது இது வந்து ஆடியோ சிஸ்டம் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அதாவது சைட்லேயும் வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, அதை நான் காட்ட மறந்துட்டேன், முன்னாடி வந்து நான் காட்டுறேன். அதாவது முன்னாடி சைடில் வந்து ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கிரவுண்டில் நிப்பாட்டி இருக்கோம், சைடில் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இது வழியாக வந்து மியூசிக்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மூணாவது இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இங்கே தான் வந்து ஸ்டெப்னி வீல் வருது. சேம் சைஸ் ஸ்டெப்னி வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பலூனை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏர் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஏர் பிரேக்கு ஏர் சஸ்பென்ஷன் வரும். முன்னாடி மட்டும் தான் உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங் வருது, பின்னாடி வந்து ஏர் சஸ்பென்ஷன். அப்படின்னா இந்த வண்டியோட குஷனிங் எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்கள். ட்ராவல் பண்ணும்போது ரைடிங் கம்ஃபர்ட் அப்படின்றது கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஸோ பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னாலும் இதோட பின்னாடி இருக்கக்கூடிய டிசைனை தான் வந்து ஜெட் ஒன் அப்படின்ற ஒரு டிசைன் சொல்கிறாங்க அந்த பேட்டர்னை. இதில் இருக்கக்கூடிய பெயிண்டிங் ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட்டாக நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
சொல்லப்போனால் இந்த பஸ்ஸை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான காரணமும் அதுதான். அதாவது நார்மலாக ஒரு சேசிஸ் காட்டுறத விட இந்த மாதிரி ஒரு பக்காவாக பில்ட் பண்ண ஒரு சேசிஸை வச்சு நம்ம வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னா நல்லா இருக்குல்ல, பார்க்குறதுக்கே வந்து நமக்கும் வந்து ஒரு ஐடியா வரும். இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் வந்து இதை காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி பின்னாடி டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து எல்இடியில் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது இந்த பேட்டர்ன் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வந்து இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைட்டு இருக்குது. அது போக இங்கே சைடில் இருக்கக்கூடிய பேட்டர்னு, மேலே இருக்கக்கூடிய விண்ட்ஷீல்டு, அதாவது ரியர் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த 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 டிசைனை தான் வந்து ஜெட் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க Prakash ஓட டிசைன் பேட்டர்னில். அதே மாதிரி இங்கே வந்து நார்மலாக உங்களுக்கு லக்கேஜஸ் வைக்கிறதுக்கான பூட் டோர் வந்து இதில் இருக்குது. இங்கே வந்து மேலே ஏறுறதுக்கான லேடர் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தான். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வாங்கி இந்த பாடிக்கு பின்னாடி வந்து இதை ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபோர் வே சைலன்சர் மாதிரி ஒரு லுக் வந்து நமக்கு கொடுக்குது. அதுவுமே வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது இந்த வண்டிக்கு. அதே மாதிரி சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரி வந்து ஸ்க்ரூ பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். ஆனால் வந்து பஸ்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக வந்து காட்டுறதுக்கு இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே இன்னொரு சைடு வந்து வச்சுக்கோங்களேன், இங்கே தான் எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து இருக்குது. அது போக ஃபுட் ஸ்டெப்ஸு சைடில் பார்க்க முடியுது. இங்கே வந்து உங்களுக்கு ஃபியூவல் லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தி நாற்பது முந்நூற்றம்பது லிட்டர்லலாம் வந்து இந்த சேசிஸு ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டியோட கிடைக்கிது. அது போக இந்த இடத்துல வந்து இன்னொரு டோர் இருக்குது. இதுலேயும் வந்து ஸ்பீக்கர் இருக்கிறத பார்க்க முடியும். நல்ல ஒரு பெரிய சைஸ் ஸ்பீக்கரு. உள்ள எல்லாமே வந்து உங்களுக்கு பூட் லைட்ஸோட இந்த பாடியை வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சைடில் இந்த இடத்துல இருக்குது. சரி, இப்போ வந்து டிரைவர் சீட்டை வந்து நம்ம பார்ப்போம். நல்ல ஒரு பெரிய டோராக இருக்கிறத பார்க்க முடியும். கம்ப்ளீட்டாக இது ஒரு சின்ன டோராக இல்லாமல் வண்டியோட பாடியிலேயே வந்து பெரிய டோராக வச்சு டிசைனாக பில்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க டிரைவர் கேபின் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு டிரைவரோட கேபின் அப்படின்றது உண்மையாலுமே நல்லா இருக்கணும். அது வந்து எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. எனக்கு உண்மையாலுமே இந்த டிரைவர் கேபின் அப்படின்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய சைஸ் ஸ்டீரிங் வீல் பார்க்க முடியும். இந்த டோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் சைஸ் ஹேண்டில் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ரியர் வியூ மிரர் சின்னதாக. அது போக இந்த டோரே வந்து கம்ப்ளீட்டாக உள்ள ஒரு லெதர் ஃபினிஷ் வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த தீம்க்கு. நார்மலாக வண்டியோட வர டேஷ்போர்டை அப்படியே வந்து வைக்காம ஃபுல் லெதர் ஃபினிஷில் கவர் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும் பாருங்களேன். அதாவது அதே சேம் ஸ்டீரிங் வீல்லையும் வந்து அதை லெதர் ஃபினிஷ் வந்து கவர் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இங்கேயும் வந்து கவர் பண்ணியிருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு வந்து கொடுக்குது. அதாவது இந்த தீமே வந்து பாருங்களேன், இந்த டிரைவர் சீட்டாக இருக்கட்டும், நல்ல ஒரு பேக் ரெஸ்ட் இருக்க மாதிரி ஒரு டிரைவர் சீட்டு, அதில் ஃபுல்லாக இந்த லெதரில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பிளேஸையும் இதே சேம் பேட்டர்னில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஆள் வந்து உட்கார முடியும். இங்கே வந்து உள்ளே இருக்கக்கூடிய மியூசிக் சிஸ்டத்தை வந்து, அதாவது டிஜே மிக்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், பாஸ் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் பண்ண முடியும். மியூசிக் சிஸ்டம் உள்ளே இருக்க மியூசிக் சிஸ்டத்துக்கு இங்கே சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆள் உட்காந்தாங்க அப்படின்னா இதை ப்ராப்பராக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அது போக இங்கே வந்து உங்களுக்கு சப்புக்கு, அது போக வந்து பின்னாடி உள்ளே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு ஆன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சுவிட்சஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேக்கில் இருக்கக்கூடிய தீமும் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது ஃபுல்லாக அக்ரிலிக்கில் இந்த டிசைனை வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு சரௌண்ட் சிஸ்டத்தோட டிஎஸ்பி வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அது போக டிரைவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேனு சேம் அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கிளீனரோ இல்லை ஒரு ஹெல்ப்பர் வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு, அவங்களுக்கு மேலே தனியாக வந்து ஃபேன் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஜேபிஎலோட ஸ்பீக்கர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வருது. பயனியர் ஜேபிஎல் அதோட ஜேபிஎலோட ஊஃபர் வந்து வருது. அது போக பயனியரோட ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்க்க முடியும். எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு வாட் ஸ்பீக்கர் வந்து இதில் இருக்கிறதையும் நம்ம நோட் பண்ணுறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா மேலே இங்கே வந்து ஒரு ஓப்பன் வந்து இருக்க மாதிரி வச்சு பாடி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே ரூஃப் ஓப்பன் வந்து இதில் இருக்குது. அதாவது இந்த வண்டியோட ஓடோமீட்டரோட ரீடிங் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் வந்து இங்கே ஓடி இருக்கு. ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து பார்க்க முடியுது. ஒரு கிளாசிக்கலான ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து பார்க்க முடியும். ஸோ எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, அது போக எவ்வளோ ஏர் ப்ரெஷர் இருக்குது அப்படின்றதெல்லாமே வந்து அனலாகில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜின் ஆயில் லெவல் வந்து பார்க்க முடியுது, ஃபியூவலோட லெவல் பார்க்க முடியுது, ஆர்பிஎம் மீட்ரு, ஓடோமீட்டரோட அதாவது கிலோமீட்டர் பர் அவர் அது எல்லாமே வந்து அனலாகில் இருக்க மாதிரி இந்த இது வந்து இருக்கு. இங்கே சென்டரில் அசோக் லேலாண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. அசோக் லேலாண்டோட சேசிஸ். ஸோ இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜினை பற்றி நம்ம அடுத்தது பார்க்கணும்ல. ஹார்ட் ஆஃப் the வண்டி அப்படின்னாலே இன்ஜின் தான். ஒரு five point seven litre engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐயாயிரத்தி எழுநூறு சிசி. இது வந்து அதிகபட்சமாக கிட்டத்தட்ட இரநூறு ஹெச்பி பவரையும் அதே மாதிரி எழுநூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Six cylinder engine, turbo charger diesel engine தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்டல் ஹேண்டில் இருக்க மாதிரி இதை வந்து மாற்றிருக்கிறாங்க. ஒரு சிக்ஸ் ஃபார்வர்ட் ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு செவன் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இதில் வருது. ஸோ இது இப்படி இருக்கு. உள்ள எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாமா? வாங்க போகலாம். உள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபுட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா. இது அது போக இந்த டோரு எல்லாமே நுமேட்டிக் ஆக்சுவேஷனில் மெக்கானிக்கலாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு ஃபுட் ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா. ஏறினதுக்கப்புறம் இதை தூக்கி பார்த்தோம்னா தெரியும், இங்கே தான் வந்து அதுக்கான சிலிண்டர் இருக்குது, நுமேட்டிக் சிலிண்டர். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டோரு ஓப்பன் க்ளோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கு. இப்போ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்த உடனே நம்ம கண்ணில் ஃபஸ்ட்டு தென்படுறது கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோரிங் மேட்டு தான். இது வந்து ஒரு ஆன்டி ஸ்கிட் ஃப்ளோரிங் மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கீழே வந்து கால் வச்சோம் அப்படின்னா வழுக்காது. மோஸ்ட்லி உள்ள டான்ஸ் அப்படின்றது ஊர்பட்டது நடக்கும் இந்த வண்டிகளில். அதாவது ஸ்கிப் ஆகக்கூடாது, ஸ்கிட் ஆகாமல் நீட்டாக வந்து உள்ளே ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ளோர் மேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக மேலே வந்து லைட்டிங்ஸு இங்கேருந்து அங்கே வரைக்கும் கம்ப்ளீட்டாக லைட்டிங்ஸ் தான். ஃபுல்லாகவே அந்த அக்ரிலிக்லேயே இந்த டிசைனை வந்து கையாண்டிருக்காங்க. எல்லா பக்கமும் எல்இடி லைட்ஸ் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து எல்இடி லைட்ஸ் தான். சென்டரில் வந்து ஒரு பூ மாதிரியான டிசைனு. அது போக கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் வேறு வேறு கலர்ஸ் இருக்க இடத்துல வேறு வேறு தீம் கொடுத்து நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து தனியாக ஒரு கலர் லைட்டில் வந்து எரியுது. உள்ள லைட்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் தீமில். இப்போ பகல்லன்றதுனால கிளியராக வந்து காட்ட முடியாது நம்மளால். பட் வந்து அதை உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நான் போடுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி சீட்டிங் கெப்பாசிட்டி இந்த சைடு பார்த்தீங்கன்னா மூணு, இது வந்து த்ரீ இன்டூ டூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ஃபிகரேஷனில் இருக்கக்கூடிய சீட்ஸ் தான். இது வந்து ஹை பேக் சீட் அப்படின்னு சொல்லுவோம். புஷ் பேக் வந்து இருக்காது, ஆனால் வந்து பேக் ரெஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டூருக்கு போகிறதுக்கெல்லாம் இது பக்காவாக சூட் ஆகக்கூடிய ஒரு சீட்டிங் கான்ஃபிகரேஷன் தான் இது. அதே மாதிரி இந்த மூணு ரோ இருக்குது பார்த்தீங்களா, மூணு ரோ இருக்கிறதே ஒரு பத்து ரோ இருக்கும். அப்போ முப்பது சீட் இந்த சைடு வரும். அதே மாதிரி ஒரு ரெண்டு ரோ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இருக்கும். பதினாறு சீட்டு வந்து இந்த சைடு வருது. அங்கே ஒரு சீட்டு தனியாக இருக்கிறது ஒன்று, மொத்தம் பதினேழு சீட்டு. ப பின்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு அப்படின்னா டோட்டலாக ஐம்பத்தி நாலு, அதாவது ஐம்பத்தி மூணு சீட் இங்கே வருது. டிரைவர் ஒன்று, ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு சீட்டிங் கெப்பாசிட்டி தான் இந்த வண்டிக்கு வந்து வருது. அது போக லக்கேஜ் வைக்கிறதுக்கெல்லாம் இங்கே ஸ்பேசிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அது இருந்தாலும் அங்கங்கே வந்து ஊஃபர்ஸ் வந்து மேலே பார்க்க முடியும். அந்த அக்ரிலிக்லேயுமே பார்த்தீங்கன்னா மனோ அப்படின்ற ஒரு பேர் வந்து பார்க்க முடியுது பார்த்தீங்களா. அந்த அக்ரிலிக்கில் இவங்களாம் வந்து எனக்கு இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிசைன் ஐடியாஸ் கொடுக்க கொடுக்க அந்த வண்டி வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனசில் எப்படி நினச்சோமோ அந்த அளவுக்கு வந்து உருவாகுது பாருங்களேன். அதே மாதிரி லக்கேஜ் வைக்கிறதுக்கு லாஸ்ட் வரைக்குமே ஸ்பேசிங்ஸ் இருக்குது. அங்கேயும் வந்து உங்களுக்கு ஊஃபர் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஊஃபர் வந்து வந்துருது. இங்கேயும் வந்து ஊஃபர், பயனியரோட ஊஃபர்ஸ் அப்படின்றது இந்த கேப்பில் பார்த்தா தெரியுது. நல்ல ஒரு ஹை வாட்டில் ஊஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சவுண்டு நார்மலாக அங்கேருந்து நம்ம இந்த வண்டி எடுத்துகிட்டு இந்த கிரவுண்டுக்கு கொண்டு வரும்போது கூட அந்த சவுண்டு வந்து போடும்போது அந்த அளவுக்கு ஒரு சவுண்டு வந்து உள்ளே இருந்துச்சு. கைஸ், இப்போ மேலே இந்த சரௌண்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக இப்படி வந்து ஒரு ஆப் வந்து இருக்குது இவங்கள்ட்ட. அதாவது இந்த இடத்துல ஆட்டோன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மேலே இருக்கக்கூடிய லைட்டிங்ஸ் எல்லாம் இந்த ஆட்டோ அப்படின்ற ஒரு இதில் வந்து ஓடிட்டு இருக்கு. இதை ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா அப்படியே நிற்கிறத பார்க்க முடியுதா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல மியூசிக் வந்து நம்ம மாற்றிட்டோம் அப்படிங்கும்போது இதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இப்போ சவுண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த லைட்டிங்ஸ் வந்து மாறிக்கிட்டு இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு பீட் இருந்தது, இப்போ வண்டியோட இன்ஜின் நாய்ஸுக்கு தகுந்த மாதிரி இதில் லைட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மியூசிக் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ மாறும். ஒரு மியூசிக் வேணால் போட்டு பார்த்துடலாமா? பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி இப்போ நம்ம மேலெல்லாம் ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டை ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா சீட்ஸுக்கு அடியிலையும் வந்து ஸ்பீக்கர்ஸ் அப்படின்றது இருக்குது. அங்கங்கே வந்து ஒவ்வொரு ஊஃபர் சப் ஊஃபர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் பாஸை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்ல. இது ஒயிட் போர்டு தான், பட் லைட் எரியற மாதிரி சைடில் எல்இடி லைட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சீட் வந்து ஃபிஃப்டி த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். But fifty four plus one இல்லைனா ஃபிஃப்டி த்ரீ ப்ளஸ் டூ அப்படின்னு கூட சொல்லலாம். டிரைவர் சீட் ஒன்று. அதே மாதிரி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு சீட்டு. இந்த சீட்டு வந்து அதாவது உள்ளே ஏறும்போது இறங்கும் போதும் வந்து நமக்கு வே தேவை. ஆனால் இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு சீட்டாகவும் போடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வடிவமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஒரு சீட்டு வந்து வந்துடும். அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப காம்பேக்டாக ஸ்பேஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் எந்த அளவுக்கு டிசைன் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே பார்க்கும்போது பார்த்து பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். பட் வந்து முன்னாடி ஒரு ஸ்பீக்கர் வந்து நான் காட்ட மறந்துட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு ரெண்டு பெரிய ஊஃபர் வந்து உள்ளே பார்க்க முடியும். Prakash அப்படின்ற பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க அவங்க பாடி பில்ட் பண்ணதுனால. இந்த ஊஃபர்ஸ் வெளியே இருக்கக்கூடிய இந்த சவுண்டு ஸ்பீக்கர்ஸோட கண்ட்ரோல் எல்லாமே தான் நம்ம அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்துருந்தோம். ஸ்பீக்கரோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஓக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக ஏதாச்சும் ஒரு கிரவுண்டில் வந்து இந்த மாதிரி வண்டி நிப்பாட்டினதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை வந்திருக்க பேசஞ்சர்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த சவுண்ட் அப்படின்றத நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டுடலாம் ஒரு தடவை. கைஸ், யூஸ்வலாக நம்ம வந்து வெறுமனையாக ஒரு சேசிஸை பார்த்து அது ப்ளைனாக வந்து அது லேடர் சேசிஸ் தான் இதுவும். பட் அந்த மாதிரி ப்ளைனான ஒரு சேசிஸை காட்டி வீடியோ பண்ணுறத விட இந்த மாதிரி பாடி பில்ட் பண்ண ஒரு வண்டியை வந்து காட்டி அந்த சேசிஸை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பாடி இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க அவங்களோட க்ரியேட்டிவிட்டியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப புதுசாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்களும் இந்த வீடியோ வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பார்க்கும்போதே வந்து நமக்கும் வந்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கும் கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்கள் வண்டியில் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.